ராமநாதபுரம் பகுதியே ஆதி காலத்தில் மறவர்கள் குடியிருந்த பகுதி. அங்கிருந்து புலம்பெயர்ந்த இவர்கள் அருகிலிருந்த திருநெல்வேலி சீமை போன்ற பிற பகுதிகளுக்கு சென்றிருக்க வேண்டும் என்பதே பல கல்வெட்டு ஆதாரங்கள் கூறுகின்றன. மறவர்கள் எந்த பிரதேசத்தில் வாழ்ந்தாலும் தங்கள் தலைவர் என்னும் மரியாதையை மன்னர் சேதுபதிக்கு அளித்து வந்தனர் என்பதை மறப்பாட்டு சொல்கிறது. சண்டையிடும் இனமாக maravar பற்றிய முதல் குறிப்புகளை குலவம்சம் தருகிறது. பனிரெண்டாம் நூற்றாண்டின் பாண்டியர்களோடு மரபு உரிமை பற்றிய தகராறில் கொண்டையங்கோட்டை மறவர்கள் பங்கேற்றது பற்றியும் குலவம்சம் என்ற நூல் பேசுகிறது. சேதுபதி மன்னரின் தலைமையின் கீழ் இருந்த மறவர்கள் மதுரை பாண்டிய மன்னனை சார்ந்தே இருந்ததாகவும் கூறப்படுகின்றது. ராமநாதபுரம் மாவட்டம் பதினெட்டாம் நூற்றாண்டில் maravar சீமை என அழைக்கப்பட்டிருக்கிறது. வடக்கே வெள்ளாற்றின் கரையிலிருந்து அறந்தாங்கியிலிருந்து தெற்கே சாயல்குடி வரையிலான கிழக்கு கடற்கரை பகுதி முழுவதையும் maravar சீமை என கூறினர். மேற்கே அது மதுரை வரை நாயக்கர்களின் ஆட்சி நீண்டிருந்தது. தஞ்சை மராட்டிய அரசும் புதுக்கோட்டை kallar பிரதேசமும் வடக்கே சூழ்ந்திருக்க, மேற்கிலும் தெற்கிலும் மதுரை நாயக்கர் அரசு பரவி இருக்க, கிழக்கே ஆங்காங்கே போர்ச்சுகீசிய மற்றும் டச்சு குடியேற்றங்கள் தென்பட்டன. நெல்லை சீமையில் களக்காடு முதல் மேற்கு தொடர்ச்சி மலையின் அடியை தொட்டு நின்ற ராஜபாளையம் வரை மறவர்கள் பரவியிருந்திருக்கிறார்கள். பெரும்பாலான maravar பாளையங்கள் இந்த பகுதியிலேயே உருவாக்கப்பட்டன. அவை சிங்கப்பட்டி, ஊர்காடு, ஊத்துமலை, வடகரை, சுரண்டை, நடுவக்குறிச்சி, குருக்கல்பட்டி, அழகாபுரி, நெற்கட்டும் செவல், தலைவன் கோட்டை, தென்மலை, கொல்லம் கொண்டான் மற்றும் சேத்தூர் ஆகும். கள்ளக்காட்டுக்கு அருகே திருக்குறுங்குடியிலும் வள்ளியூர், பனங்குடியிலும் கூட மறவர்கள் குடியிருப்புகள் இருந்தன. இந்த சீமையின் கிழக்கே மாநாடு, பூச்சிக்காடு, ஆறுபங்கு நாடு போன்ற பகுதிகளிலும் maravar குடியிருப்புகள் இருந்திருக்கின்றன. மத்திய பகுதியில் இருந்த மூன்று maravar பாளையங்கள் கடம்பூர், மணியாச்சி மற்றும் ஏழாயிரம் பண்ணையாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் நவநீத கிருஷ்ண மருதப்பத்தேவர் திருநெல்வேலி சிவில் நீதிமன்றத்தில் சமர்ப்பித்த ஓலைச்சுவடிகளின்படி ராமநாதபுரம் பகுதியிலிருந்த ஊத்துமலைக்கு பதினோராம் நூற்றாண்டில் புலம்பெயர்ந்ததாக அறிகிறோம். புதுப்பிக்கப்படாத ஓலைச்சுவடியில் உள்ள வடகரை ஆதிக்கம் வரலாற்றின்படி ராமநாதபுரத்திலிருந்து வடகரைக்கு மறவர்கள் குடிபெயர்ந்தது பனிரெண்டாம் நூற்றாண்டில் என்று நம்ப முடிகிறது என்று கூறப்பட்டுள்ளது. சிங்கம்பட்டி, ஊர்காடு மற்றும் சேத்தூர் மறவர்கள் பதினோராம் நூற்றாண்டுக்கு முன்பாகவும், களக்காடு மறவர்கள் திருக்குறுங்குடிக்கு போனது பதினைந்தாம் நூற்றாண்டின் மத்தியிலும் என அதில் அறிய முடிகிறது. maravar, kallar, அகமுடையார்களிடையே நெருங்கிய உறவு இருந்திருக்கிறது. kallar maravar கனத்ததோர் Akamudaiyar மெல்ல மெல்லவே வெள்ளாளர் ஆனர் என்ற பழமொழி வழக்கிற்கு உள்ளது.
அடிப்படையில் தங்கள் தலைவர்களுக்கு இராணுவ சேவை அல்லது காவல் கடமைகள் ஆற்றி வந்த இனமாகவே மறவர்கள் இருந்தனர். இதே நிலைமைத்தான் கள்ளர்களுடையதும். கள்ளர்கள் முதலில் தஞ்சை பகுதியில் இருந்து வந்துள்ளனர். பின்னர் பதினோராம் நூற்றாண்டில்தான் பாண்டிய அரசு பகுதிக்கு வந்து குடியேறினர். Akamudaiyar ஆதியில் விவசாயம் பார்த்தவர்களாக காஞ்சிபுரம் பகுதியில் வாழ்ந்து வந்தனர். இந்த மூன்று பிரிவினருக்குள்ளேயும் ஏராளமான உட்பிரிவுகள் உண்டு. இந்த உட்பிரிவுக்குள்ளேயே சண்டை சச்சரவுகளே நடக்கவில்லை என்று உறுதியாக யாரும் கூற முடியாது. வெவ்வேறு உட்பிரிவுகளுக்கிடையும் தனி நபருக்கிடையும் குழு பகைமைகளும் சண்டைகளும் இருந்திருக்கின்றன. மறவர்களிடையே கொண்டையங்கோட்டை பிரிவினர் தங்கள் மேலாதிக்கத்தை நிலைநாட்டிக் கொண்டனர். எண்ணிக்கையில் அதிகமான பேர் இருந்ததோடு maravar ஜாதிகளிலேயே அதிக தைரியமும் ஆக்ரோஷம் உடையவர்களாக கொண்டையங்கோட்டை மறவர்கள் இருந்தார்கள் என்று கூறப்படுகிறது. பெரும்பாலான maravar பாளையங்களை இவர்களே ஆதிக்கம் செய்தார்கள் என்று இது காரணமாக இருந்திருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. Pasumpon muthuramalinga devar குடும்ப ஆவணங்களிலிருந்து ராமநாதபுரம் சீமையில் இந்த கொண்டையங்கோட்டை தளபதிகள் பல சிறப்பு சலுகைகளை அனுபவித்து வந்ததை அறிய முடிகிறது. மறவர்கள் குழுக்களாக வாழ்ந்தனர். maravar கிராமங்கள் கோட்டை சுவருடன் இருந்தன. கிராம தலைவர்கள் கிராமத்தை பாதுகாக்க வலுவான ஒரு படை வைத்திருந்தனர். கிராம தலைவர்கள் முழு சுயாட்சி அதிகாரம் பெற்றவராக இருந்தாலும் தேவைப்படும் சமயங்களில் மன்னருக்கு இராணுவ சேவை செய்தனர். பாண்டிய மன்னர்களின் பலமே இந்த maravar தலைவர்கள் அளித்த ஆதரவில்தான் அடங்கியிருந்தது. கிறிஸ்துவ ஆதாரங்களும் குலவம்சம் என்ற நூலும் இதை உறுதிப்படுத்துகின்றன. இவ்வாறு கொண்டையங்கோட்டை மறவர்களோடு காரண மறவர்களும் இணைந்து செயல்பட்டிருக்கிறார்கள். அவர்களும் போர் தொழில் செய்யும் குடிகளாகவே இருந்திருக்கின்றார்கள். மதுரை பாண்டிய மன்னர்களின் வீழ்ச்சிக்கு பிறகும் சேதுபதிகளின் முந்தைய மேலாதிக்கம் தொடர்ந்தது. மதுரை நாயக்க மன்னர் முத்துகிருஷ்ணப்ப நாயக்கரும் கூட முந்தைய பாண்டிய அரசின் அரசுரிமை பெற்ற maravar சீமையின் வாரிசுதாரர்களாக அவர்களை ஏற்றுக்கொண்டு உறுதிப்படுத்த வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. சேதுபதிகளின் ஆட்சியின் கீழ் maravar கிராமங்கள் முழுமையும் maravar தலைவர்களுக்கே சொந்தமாக இருந்தன. Sethupathi mannar கேட்கும் போதெல்லாம் ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான இராணுவ வீரர்களை அந்த கிராமங்கள் அனுப்பி வைக்க வேண்டும் என்ற ஒரே ஒரு நிபந்தனை இருந்தது. அவ்வாறு போர் நடக்கும் போதெல்லாம் அனுப்பி வைக்கப்பட்ட மறவர்கள்தான் காரண மறவர்களும் கொண்டையங்கோட்டை மறவர்களும். ஒவ்வொரு மறவர்களும் போர் வீரர்களாக இருந்தனர். அவர்களில் ஒரு சிலர் மட்டுமே நிலங்களில் பாடுபட்டனர். இந்த வீரர்கள் தங்கள் கிராமத்தில் காவலர்களாகவும் இருந்துள்ளனர். தலைவர்களின் போர்க்காலங்களில் பங்கேற்கும் கோட்டைகளை காத்தும் தங்கள் தலைவருக்கு ஆதரவாக போரில் உதவியிருக்கிறார்கள். மறவர்கள் முதலாவதாக தங்களின் கிராம தலைவருக்கே கட்டுப்பட்டவராக இருந்துள்ளனர். அவரே அவர்களை பாதுகாப்பவராகவும் ஆள்பவராகவும் இருந்திருக்கிறார். இந்த சமூக முழுமையும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட தலைவராக சேதுபதி மறவர்களின் அன்பையும் மரியாதையும் பெற்றிருந்தார் என வேதான் மிக்க குறுகிய கால அவகாசத்தில் கூட முப்பதாயிரம் நாற்பதாயிரம் படை வீரர்களை சேதுபதியால் திரட்ட முடிந்தது என்றும் கூறப்படுகிறது.
சேதுபதியால் திரட்டப்பட்டுத்தான் பாண்டிய மன்னர்களுக்கு போர் வீரர்களை காரண மறவர்களிடமிருந்தும் கொண்டையங்கோட்டை மறவர்களிடமிருந்து அனுப்பியிருக்கிறார்கள். இந்த மறவர்களின் இனக்குழு வாழ்க்கை முறையும் வீரமிக்க நடவடிக்கைகளும் தங்கள் இனத்துக்கும் தலைமைக்கும் கட்டுப்பட்டவராக உண்மையாக இருக்க தன்மையும் இவர்களை பதினெட்டாம் நூற்றாண்டில் தென்னிந்தியாவில் வல்லமை மிக்கதொரு அரசியல் சக்தியாக உருவாக்கியிருந்தது. திருநெல்வேலி சீமையில் maravar பாளையக்காரர்கள் அல்லது காவல் தலைவர்களின் கட்டுப்பாட்டின் கீழ் இந்த மறவர்கள் காவல்காரர்களாக பணியமர்த்தப்பட்டனர். காவல் என்பது கண்காணிப்பு பணியை குறிக்கும். அது ஒரு ஸ்தாபனமாக ஓரளவு இன்றைய போலீஸ் ஏற்பாட்டை ஒத்திருந்தது. ஸ்தல காவல் மற்றும் தேசக்காவல் என காவல் இருவகைப்பட்டது. ஸ்தல காவலில் காவல் தலைவர் கிராமத்தை பகுதிகளாக பிரித்து காவல்காரர்களின் குடும்பங்களுக்கு பங்கீடு செய்வார். காவல் பகுதிகள் தலைவரின் விருப்பப்படி மாற்றவும் படலாம். காவல் தலைமை என்பது பரம்பரை உரிமையாக இருந்தது. கிராம கோவில் காவல் தலைமையின் ஆளுகையில் இருந்தது. காவல்காரர்களின் தலையாய கடமை கிராம மக்களின் சொத்துக்களான பயிர்கள், தானியங்கள், கால்நடைகள் மற்றும் பிற குடும்ப சொத்துக்களை பாதுகாப்பதும் பொது இடங்களான கோவில்கள், சாலைகள் மற்றும் சந்தைகளை பாதுகாப்பதும் ஆகும். ஏதாவது திருட்டு நடந்துவிட்டால் சம்பந்தப்பட்ட காவல்காரரை களவு போன பொருளுக்கு பொறுப்பேற்க வேண்டும். பொருளை மீட்டுத்தர தவறினால் அவரை நஷ்டஈடும் தர வேண்டும். இதனை அமுல்படுத்துவதே காவல் தலைமையின் கடமை. எனவே காவல் தலைவர் தான் மக்களுக்கு நேரடியாக பொறுப்பானவர், காவல்காரர்கள் அல்ல. காவல்காரர்களுக்கும் மக்களுக்கும் இடையே உறவு பாலமாக காவல் தலைவர் இருப்பார். காவல் தலைவர் திருட்டு பொருளுக்கான நஷ்ட ஈட்டை உடனடியாக காவல்காரரிடம் வசூலிப்பதில்லை. தன் உதவியாளர்களுடன் தீவிர விசாரணை மேற்கொண்டு திருடனை கண்டுபிடித்து நஷ்ட ஈட்டை அவனிடமே வசூலிப்பார். அது சாத்தியமாகாது போனால் மட்டுமே காவல்காரர்களை இழப்பு தொகையை வழங்க சொல்வார்கள். இந்த விதமாக கிராம காவல் தலைவர் போலீஸ் மற்றும் நீதி பரிபாலன அதிகாரத்தை எடுத்துக்கொள்வார். அவரும் அவரது உதவியாளர்களும் குற்றங்களை கண்டுபிடிக்க மிக கொடூரமான முறைகளை கையாண்டனர். காவல்காரர்களின் சேவைகளுக்கு ஈடாக ஸ்தல காவல் என்ற பெயரில் ஒரு கட்டணம் வழங்கப்பட்டது. அது அவர்கள் பாதுகாத்து வந்த தானியங்களின், அதாவது விளைச்சலில் ஒரு பகுதியாகவோ அல்லது அதற்கு ஈடான பணமாகவோ இருக்கும். காவல்காரர்கள் தங்கள் வசூலில் ஒரு பகுதியை காவல் தலைவருக்கு வழங்கினர். கோவில் காவலுக்கான வருமானம் காவல் தலைவருக்கு வரும். அவர் அதில் ஒரு பகுதியை தன் கீழ்ப்பட்டவர்களுக்கு பகிர்ந்தளிப்பார். பெரும்பாலும் கோவில்கள் காவல் தலைவருக்கு நிலங்களை வழங்கின. அதை கொண்டு அவர்கள் தங்களையும் தங்கள் பரிவாரங்களையும் காத்து வளர்த்து கொண்டனர். ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டில் நாங்குநேரி மறவர்களுக்கும் நாயக்க பாளையக்காரரான பாஞ்சாங்குளிச்சீர் கட்டபொம்மனுக்கு இடையே நடைபெற்ற போர் குறிப்பிடத்தக்கது. நாங்குநேரி மற்றும் களக்காடு மறவர்கள் முன்னூறு ஆண்டுகளுக்கு மேலாக தாங்கள் தேசக்காவல் உரிமையை பெற்றிருந்தமையால் நாயக்கர்கள் அதில் தலையிடக்கூடாது என்றனர். இதன் மூலம் நாயக்கர்களுக்கு முன்பே மறவர்கள் தேசக்காவல் தலைமை ஏற்றிருந்தனர் என்பது உறுதியாகிறது.
தேசக்காவல் முறை ஆயிரத்தி எழுநூற்றி எண்பது முதல் ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்று வரையிலான காலத்தில் மிக உச்சத்தில் இருந்தது. காவல், நீதி மற்றும் நிர்வாக அதிகாரங்களை தேசக்காவல் தலைவர் செலுத்தி வந்தார். இந்த தலைவர் தங்களுடன் எப்போதும் சிஷியர்களை வைத்திருந்தனர். இவர்கள் இவ்வாறு தேசக்காவல், ஊர்காவல், கோவில் காவல், கால்நடை காவல் என்று காவல் வீரர்களாகவும் கொண்டையங்கோட்டை மறவர்களும் காரண மறவர்களும் செயல்பட்டிருக்கிறார்கள் என்பது இதன் மூலம் தெரிகிறது. உத்திரகோச மங்கையில் கல்தேர் ஒட்டிய காரண மரத்தி என்னும் பொன்னாச்சி அம்மன் பற்றிய கதையும் ஆதாரபூர்வமான சுவடிகளும் இருக்கிறது. அது காரண மறவர்களை குறிக்கின்றது. இவர்களை சக்கரவர்த்தி மறவர்கள் எனவும் கூறுகிறார்கள். மதுரையை பூர்வீகமான மறவர்களில் இவர்களும் ஒருவர். மதுரை நெடுங்குளம், பனங்காடி, கோச்சடை இன்னும் மதுரையில் பல இடங்களில் இருக்கும் மறவர்களில் இவர்களும் இருக்கிறார்கள். இதேபோல் கொற்கை என்னும் தூத்துக்குடி பகுதியிலும் பரதவர் அருகே வாழும் இவர்கள் பொன்னாச்சி அம்மன் வழிபாடு உள்ளவர்கள். மதுரை பகுதிகளில் பொய்சொல்லா பாண்டியன் மற்றும் முத்தையா கருப்பையா என்னும் இரட்டை தெய்வத்தை வழிபடுகின்றனர். இவர்களில் பலருக்கு கிளைகள் தெரியாது, சிலருக்கு மட்டுமே கிளை முறைகள் தெரியும். அவர்களுக்கு உள்ள கிளைகளை காணலாம். காரண மறவர்களின் கிளைகள் தேவன், ராயர், பண்டையோன், பருவச்சான், முருகதினி, வளத்தான் போன்ற கிளைகள் இருக்கின்றன. இவர்கள் படை காரணவர்களாக maravar பாண்டிய படையாற்றில் பணியாற்றிய கல்வெட்டு இரண்டை இங்கு காணலாம். பதிமூன்றாம் நூற்றாண்டு பாண்டியர் அரசன் கோனேரின்மை கொண்டான் என்று எழுதப்பட்டுள்ளது. இது திருமறைநாதர் கோவிலில் உள்ள கல்வெட்டில் இருக்கிறது. இந்த கோவில் திருவாதவூர் மாவட்டம் மதுரையில் அமைந்துள்ளது. இலுப்பைக்குடி படைப்பற்றில் படை காரணவருக்கு மானியமாக இலுப்பைக்குடி ஊரை பாண்டியன் வழங்கியுள்ளான். ஸ்ரீ திருபுவன சக்கரவர்த்தி கோனேரின்மை கொண்டான் களவழி நாட்டு இலுப்பைக்குடி காரணவருக்கு திருவாதவூர் உடையார் திருமறை நாயனார் கோவில் செய்ய பெருமாள் ஆரணதொழு நின்றான் ராஜகோபால அமுதுபடி சாத்துபடி நின்றருளியபடி என்று கல்வெட்டில் எழுதப்பட்டுள்ளது. படை காரணவர் என்பது படை தொழில் செய்யும் படை மறவர்கள்.
காரணவர் என்றால் தலைவன் என அர்த்தம். படைக்காரணவர் படைத்தொழில் பாண்டியர் வேண்டும் பொழுது படைத்தொழில் செய்பவர்கள் இவர்களுக்கு மானியமாக வழங்கப்பட்டுள்ளது. அதாவது படைத்தொழில் செய்பவர்கள் என்றால் போர் நடக்கும்போது அங்கு வீரர்களை அனுப்ப வேண்டும், வீரர்கள் செல்ல வேண்டும். அதற்கு போர்க்காலங்களில் போர் நடக்கும் இடத்திற்கு பாண்டியர்கள் வாழ்ந்த பொழுது அவர்கள் படைக்கு மறவர்கள் வீரர்களாக அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். அவர்களின் தொழில் போர் செய்யும் தொழிலாகவே இருந்திருக்கிறது. அதனால தான் மானிய அடிப்படையில் பாண்டிய மன்னர் காலத்திலும் படை வீரர்களாக மறவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். தமிழ்நாடு அரசின் தொல்லியல் துறை ஆய்வுகளில் மதுரை மாவட்டம் மேலூர் பகுதிகளில், திருவாதவூர் பகுதிகளில் பல கல்வெட்டுகளில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பிற்கால பாண்டியர்கள் பற்றியும் அங்கு கூறப்பட்டுள்ளது. பிற்கால பாண்டியர்கள் போருக்கு செல்லும்போது மறவர்களை படை வீரர்களாக அழைத்திருக்கிறார்கள். மறவர்கள்தான் அங்கு போர் செஞ்சிருக்கிறார்கள் என்பது அந்த கல்வெட்டுகள் குறிப்பிடுகின்றன. வனசக்கரவர்த்தி கோநன்மை கொண்டான் களவழி நாட்டு இலுப்பைக்குடி காரணவருக்கு திருவாதவூர் உடையார் திருமறை நாயனார் கோவில் செய்யப்பெருமாள் ஆரணத்தொழ நின்றானானான் என்று அதில் எழுதப்பட்டுள்ளது. ராசகண்ட கோபாலர் செய்யப்பெருமாள் பேரால் எழுந்தருள பண்ணின பிள்ளையார்க்கு அமுதுபடி சாத்துப்படி உள்ளூட்டு வேண்டும் நித்த நிபந்தங்களுக்கு தங்கள் பற்றில் இருக்கும் கருங்குளம் களக்குளம் எலும்போ என்றும் அதில் எழுதப்பட்டுள்ளது. திருவாதவூர் பகுதியில் போர்த்தொழில் செய்யும் குடியினருக்கு உரிய ஊர்களும் இருந்தன. அதாவது காரண மறவர்களுக்கென்று தனி ஊர்கள் ஒதுக்கப்பட்டிருக்கின்றன. இதனை மானியமாக பெற்றவர்கள் அரசன் வேண்டும்போது படை வீரர்களாக போருக்கு செல்ல வேண்டும். அதாவது எந்த நேரமும் தயாராக மறவர்கள் வைக்கப்பட்டு இருக்கிறார்கள். இப்போது இந்திய இராணுவத்தில் எவ்வாறு இந்தியா இராணுவத்தை எல்லைப்பகுதியில் நிறுத்தி தனியாக வைத்திருக்கிறதோ அதுபோன்று அப்பொழுது பாண்டிய மன்னர்கள் மறவர்களை எந்த நேரமும் போருக்கு செல்ல வேண்டி வரும் என்று தயாராகவே தனியாக தங்க வைத்து அவர்களுக்கு மானியங்கள் வழங்கி வைத்திருக்கிறார்கள் என்பதை இந்த கல்வெட்டுகள் கூறுகின்றன. இவ்வாறு படை தொழிலுக்காக மானியமாக அளிக்கப்பட்ட ஊர்கள் படைப்பற்று என அழைக்கப்பட்டன. இவற்றை நிர்வகித்தவர்கள் படைக்காரணவர் என்று அழைக்கப்பட்டனர். திருவாதவூர் பகுதியில் இலுப்பைக்குடி, பள்ளிக்குறிச்சி என்று இரண்டு படைப்பற்று ஊர்கள் இருந்துள்ளன.
ஊர்களின் தன்மைக்கு ஏற்ற முறையிலும் தொழில்களுக்கு உரிய முறையிலும் நிலங்களின் தரங்களுக்கு ஏற்ற முறையிலும் பயிர் வகைகளுக்குரிய முறையிலும் பல்வேறு விதமான வரிகள் வாங்கப்பட்டுள்ளதை கல்வெட்டுக்கள் தெரிவிக்கின்றன. கடமை, அந்தராயம், பொன்வரி, கோவில் விநியோகம், ஊர் விநியோகம், தரவுக்குழி, கார்த்திகை பிச்சை பிள்ளையார் நோன்பு, கூற்றிலக்கை, கடைக்கூற்றிலக்கை, ஆனை சாலை, குதிரைப்பந்தி, சந்தி விக்கிரகம், பஞ்சு வீலி என்று இவை திருவாதவூர் கல்வெட்டுகளில் குறிப்பிடப்பட்டுள்ளன. திருமறைநாத சுவாமி திருக்கோவில் திருச்சுற்று மாளிகை தெற்கு சுவரில் உள்ள உட்புறம் இருக்கிற ஒரு கல்வெட்டு அரசனது திருமுகப்படி பள்ளிக்குறிச்சி என்ற ஊர் திருவாதவூர் திருமறையனார் கோயிலுக்கு இறையியலாக அளிக்கப்பட்டதை இந்த கல்வெட்டில் கூறப்பட்டுள்ளது. படை வீரர்களுக்கு அளிக்கப்பட்ட மானிய ஊர் பள்ளிக்குறிச்சி என அழைக்கப்பட்டுள்ளது. இதனை படை காரணவர் என்பவர்கள் நிர்வகித்து வந்துள்ளனர். இது பற்றி தெளிவான விஷயங்களை அந்த கல்வெட்டில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. கல்வெட்டில் பதிவு செய்யப்பட்டுள்ள வார்த்தைகளை காணலாம். செய்தருளின திருமுகப்படி வன சக்கரவர்த்திகள் கோனேரின்மை கொண்டான் பள்ளிக்குறிச்சி படைக்காரணவருக்கு தங்களூர் என்று முதல் பேராகிராஃபில் எழுதப்பட்டுள்ளது. இரண்டாவதாக இருபத்தி ஒன்பதாவது ஆடி மாதம் முதல் திருவாதவூர் உடையார் திருமுறையை நாராயண தேவதானமாக கொடுத்தோம், இப்படிக்கு இவ்வோலை பிடிபாடாக என்று எழுதப்பட்டுள்ளது. மூன்றாவது, தாங்கள் பொன்வரி இருத்து போதும் அச்சுப்பத்தும் இக்கோயில் தானாதார்க்கு இசைய இருத்து தகவல் சொல்ல கல்லிலும் என்று எழுதப்பட்டுள்ளது. இப் இது அந்த காலத்தில் எழுதப்பட்டுள்ள தமிழ் மொழி சொற்கள். நான் அதை அப்படியே படிக்கின்றேன். நான்காவது, வெட்டி கொள்க இவை விருமபாண்டிய வானாகி ராஜன் எழுத்து இவை காளிங்க ராசன் எழுத்து யாண்டு இப்படி கல்வெட்டினேன் என்றும் எழுதப்பட்டுள்ளது. அடுத்தது, இந்நாயனார் கோயில் சில்பாச்சாரியன் பெருமாள் பெரியாளனான கரணெழுத்து என்று எழுதப்பட்டுள்ளது. இந்த வார்த்தைகளை ஆராய்ந்து நாம் பார்க்கிற போது காரண மறவர்கள் தனி ஊர்கள் அமைத்து அவர்கள் எந்த நேரமும் போருக்கு செல்வதற்கு தயாராக இருந்தார்கள் என்றும் அவர்களுக்கு மானிய அடிப்படையில் ஊதியம் வழங்கப்பட்டது என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மறவர்களின் குலத்தொழிலே போர் தொழில் செய்வது என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருப்பேன். கொண்டையங்கோட்டை மறவர்களும் போர் தொழில் செய்தவர்கள் என்றும் குறிப்பிடப்பட்டிருப்பேன். போர் தொழில் செய்தவர்கள் படை வீரர்களாக இருந்தவர்கள் பிற்காலத்தில் அவர்களின் வீரங்களை பாராட்டி அந்தந்த பகுதிகளில் நிலங்களை ஒப்படைத்து சிற்றரசர்களாக ஆக்கிவிட்டார்கள். அதன் பிறகு மன்னர்களாக மாறினார்கள். இப்படித்தான் மறவர்கள் மன்னர்களாக மாறிய கதை உண்டு. காரண மறவர் மறவர்கள் போன்று பல மறவர்கள் இருக்கிறார்கள். கொண்டையங்கோட்டை மறவர்கள், செம்மநாட்டு மறவர்கள் என்று பல பிரிவுகள் இருக்கின்றன. எல்லாருமே போர் தொழில் செய்யும் குடிமக்களாக வாழ்ந்திருக்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு மைசூர் அரசர்கள் மதுரை நாயக்க அரசின் மீது படையெடுத்து சென்றபோது திருமலை நாயக்கர் ரகுநாத சேதுபதியின் உதவியை நாடினார். அவரும் மதுரை அரசின் எல்லையிலிருந்து மைசூர் படைகளை விரட்ட உதவினார். அந்த மைசூர் படைகளை விரட்டியவர்கள் ராமநாதபுரத்திலிருந்து சேதுபதி மன்னரால் அனுப்பி வைக்கப்பட்ட கொண்டையங்கோட்டை மறவர்களும் காரண மறவர்களும் ஆவோம் என பல ஆதாரங்கள் கூறுகின்றன. மதுரை ஆளுகையிலிருந்து விடுபட்டு சேதுபதி தன்னிச்சையாய் செயல்படும் சூழல் ஏற்பட்டதும் அவர் தனது சொந்த உளவுத்துறை வலைப்பின்னலை நாயக்க ராஜ்யம் முழுவதிலும் பற்றி படர்ந்திட மறவர்களின் உளவு வலைப்பின்னல் குறித்து ராமநாதபுரம் அரண்மனை ஆவணங்கள் பேசுகின்றன. சேதுபதிகள் நீதி பரிபாலனத்தில் நாயக்க மன்னர்களின் சட்டத்திட்டங்களை பின்பற்றாமல் தங்களது சொந்த கோட்பாடுகளை கடைபிடித்தனர். ராமநாதபுரம் அரசர்கள் முதுகுளத்தூர், சாயல்குடி போன்ற பல துணை மையங்களை தங்கள் ஆதிக்கத்தின் கீழ் உருவாக்கினர். மறவர் சீமையில் வளர்ந்து வரும் இராணுவ வல்லமை யதார்த்த நிலைமையை ஏற்றுக்கொள்ளும்படி நாயக்கர்களை நிர்பந்தித்தது. விஸ்வநாதர் என்ற நாயக்க அரசின் அமைச்சர் இந்த நிலைமையை சமாளிக்க ஒரு சமரச திட்டத்தை முன்வைத்தார். அதன்படி மறவர் தலைவர்கள் பாளையக்காரர்கள் என்ற புதிய பெயரில் தங்கள் அதிகாரத்தை தக்க வைத்துக் கொண்டனர் என்பது சத்தியநாத ஐயரின் கூற்று. சத்தியநாத ஐயர் என்பவர் அவருடைய புத்தகத்தில் இதை எழுதியுள்ளார். இவ்வாறு படை வீரர்களாக போர் தொழில் செய்யும் குடிமக்களாக இருந்த மறவர்கள் மெல்ல மெல்ல பாளையக்காரர்களாகவும் ஜமீன்தாரர்களாகவும் மாறி மன்னர்களாக உருமாறியது வரலாறு.